பொதுவாக சொல்லுவாங்க, நீங்கள் சர்க்கரை நிறையா சாப்பிட்றீங்க, ஸ்வீட்ஸ் நிறைய எடுத்தீங்கன்னா சர்க்கரை நோய் வரும். இந்த நைட் டைமில் இந்த அரிசி சார்ந்த உணவுகள் எடுக்கும்போது சர்க்கரை நோய் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாப்பிடாம இருந்தாலும் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா?
நிச்சயமா. இப்போ இன்றைக்கு உடலுடைய இயக்கம்ங்கிறது என்றைக்குமே நம்ம நிறுத்தப் போவது கிடையாது.
ம் ம்
காலையிலிருந்து இரவு வரை நம்ம வேலை செஞ்சாலும் சரி, வேலை செய்யாமல் ஓய்வில் இருந்தாலும் உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது நடந்து தான் ஆகணும்.
ம் ம் ம்
நம்ம உயிர்னு எதை சொல்லுவோம்? பிராணசக்தின்னு சொல்லுவோம். இந்த பிராணசக்திங்கிறது என்ன?
ம்
சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கிடைக்கக்கூடிய சக்தி, மூச்சுக்காற்று பிராணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சக்தி, பிரபஞ்ச சக்தி.
ம்
இந்த மூணும் சேர்ந்து நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய சக்தி தான் பிராணசக்தி.
ம் ம்
பட் இந்த பிராணசக்தி சீராக இருந்தால் தானே நம்ம இருக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, அல்லது நம்ம ஓய்வில் இருக்கோமோ உழைக்கிறோமோ, இந்த பிராணசக்தியுடைய உருவாக்கம் அப்படிங்கிறதுக்கு உடல் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்து எடுத்து அது பயன்படுத்த ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடலனாலும் சரி, முறையான வாழ்வியல் முறை, உணவு முறைங்கிறது அதி உபயோகம், ஹீன உபயோகம்னு ரெண்டு பிரயோகம் சொல்லுவோம் சமஸ்கிருதத்தில்.
ம் ம் சரி. ம்
அதிங்கிறது டூ மச்சா இன்டெலிஜென்ஸ், நிறைய இனிப்புகள் சாப்பிட்றது, உணவுகள் சாப்பிட்றது, ஆனால் அதற்கேற்ற உழைப்பற்று இருப்பது.
ம் ம் இருப்பது.
ஹீனம்னு சொல்லுவோம். யாரெல்லாம் டூ மச் ஃபாஸ்டிங் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே சுகர் வரும்.
ஓ.
இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இன்னைக்கு சர்க்கரைக்கான மிகப்பெரிய ஒரு சிகிச்சையாகத்தான் இந்த உலகம் பார்க்குது.
ம்
ஆனால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கும் முறைப்படுத்தப்பட்ட வகையில் பண்ணலன்னா அது சர்க்கரை நோயை அதிகரிக்குமே தவிர குறையாது.
ஓ.
அதனால உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் சரி.
அதில் சரியாக சாப்பிட்லன்னா இந்த நேரத்துக்கு சாப்பிடாத கலாச்சாரம் இப்போ இருக்கிறத பார்க்குறோம்.
ஆமா.
கல்லூரிக்கு போகக்கூடிய பிள்ளைகள், அலுவலகத்துக்கு காலை நேரத்திலே கிளம்பக்கூடிய இளைஞர்கள், இல்லை குடும்பத்தை விட்டு ஹாஸ்டலில் தங்கி இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களை பார்க்குறோம்.
ம் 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 ம்
அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்டே கிடையாது, ஸ்ட்ரைட்டாக லஞ்ச் தான்.
ம் ஆமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25 to 35 நம்ம பார்க்கக்கூடிய அனைவருக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலை உணவை ஸ்கிப் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்கிறத பார்க்குறோம்.
ம் ம் ஒரு ஹேபிட் இருக்கு.
இந்த ஹேபிட் அவங்கள சர்க்கரை நோயாளிகளாக மாற்றுது அப்படிங்கிறத நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும்.
ஓகே.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.